வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். இன்று முதல் பாடசாலைகளுக்கு விடுமுறை. மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சிங்கள தமிழ் புத்தாண்டு நாள் போக்குவரத்து வெளியான அறிவிப்பு. தென்னிலங்கையில் அதிகாலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு. சற்று முன் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் கெகலிய ரம்புக்வெல. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்குள் துப்பாக்கியுடன் சென்று பரபரப்பை ஏற்படுத்திய நபர். கட்டைக்காடு கடற்பகுதி சுற்றி வளைப்பு, 6 பேர் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கோர விபத்தில் சிக்கிய குடும்பம், சிறுவன் பலி, தாய் உட்பட மூவர் படுகாயம். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளினதும் 2025ஆம் ஆண்டு கல்வி ஆண்டுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் கடந்த 1ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் இன்று முதல் பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கை எதிர்வரும் மே மாதம் 9ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து அஸ்வசும நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அஸ்வசும பயனாளிகளுக்கான ஏப்ரல் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்த குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் 17,37,141 பயனாளிகளின் கணக்குகளுக்கு 12.63 பில்லியன் பணம் மாற்றப்படும். குறித்த பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் 70 வயதை கடந்த 5,80,944 நபர்களுக்காக ரூபாய் பில்லியன் 2.9 மொத்த தொகை வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும். மேலும் வயது வந்தோருக்கான மாதாந்திர கொடுப்பனவு இந்த மாதத்திலிருந்து 3000-இலிருந்து 5000 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பண்டிகை காலத்தில் தூர பிரயாணங்களை மேற்கொள்வோரின் வசதி கருதி விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதன்படி சேவைக்காக 500 பேருந்துகள் மேலதிகமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 40 தொடருந்து சேவைகள் மேலதிகமாக சேவையில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை, பெலியத்தை, திருகோணமலை, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காலி ஆகிய நகரங்களுக்கு இந்த விசேட தொடருந்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயனாளிகளுக்கான பேருந்து ஆசனங்களை முன்பதிவு செய்யும் நடவடிக்கை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிரிபத்கொடை பகுதியில் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் கிரிபத்கொடை காலசந்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சந்தேகத்துக்கிடமான வகையில் மோட்டார் சைக்கிளில் இருந்த ஒருவரை சோதனை செய்த வேளை சந்தேக நபர் தப்பி செல்ல முயற்சித்ததனால் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. மேலும் காயமடைந்த நபர் ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பிட்டி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 19 வயதான குறித்த சந்தேக நபரிடமிருந்து 94 போதை மாத்திரைகளும் 465 கிராம் கஞ்சா கலந்த மாவாவும் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் சற்று முன்னர் CIDயில் முன்னிலையாகியுள்ளார். தரமற்ற மனித தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டு தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக விமான நிலையத்தின் உயர் பாதுகாப்பு நுழைவு முனையத்துக்குள் துப்பாக்கியை எடுத்து சென்றவர் 41 வயது கோடீஸ்வர தொழிலதிபர் என தெரிய வந்துள்ளது. குறித்த தொழிலதிபர் தனது ஆயுதத்துடன் விமான நிலைய வருகை முனையத்துக்கு சென்றார் என்பதை கண்டறிய பதில் போலீஸ் துறை ஆய்வாளர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரான தொழிலதிபர் பொரலஸ்கமுவ பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. அவர் ஒரு வாகன விற்பனையாளர். அவர் பெரிய அளவிலான ரத்தின சுரங்க தொழிலையும் நடத்தி வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரின் நண்பர் விமானத்தில் சென்றதனால் கட்டுநாயக விமான நிலைய வருகை முனையத்துக்கு அவரை அழைத்து சென்றபோது பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர் தனது சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் முனையத்துக்குள் நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அது ஆயுத உரிமம் பெற்ற துப்பாக்கி என்ற போதிலும் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் உரிமம் பெற்ற துப்பாக்கியை எடுத்து செல்வது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் பல அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள் மற்றும் பிரமுகர்கள் போலீசாரை தொடர்பு கொண்டு அவரை பற்றி விசாரித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு மற்றும் சுண்டிக்குளம் கடற்பகுதிகளில் ஒளிப்பாய்ச்சி சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட 6 பேர் 5 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. கட்டைக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான கடல் பகுதிகளில் பல படகுகள் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபடுவதை கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கடற்பரப்புக்கு கடற்படையினர் படகுகள் அனுப்பப்பட்டதுடன் காங்கேசத்துறையிலிருந்து அதிவிரைவு போரா படவும் வரவழைக்கப்பட்டு குறித்த கடற்பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போதே சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கடற்படையால் கைது செய்யப்பட்ட உடைமைகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் நடத்துவது குறித்து இடைக்கால தடை உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்களை நடத்துவது தொடர்பிலும் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் நடத்துவதனை தடுக்கும் வகையில் இந்த உத்தரவு முன்னதாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த இடைக்கால தடை உத்தரவினை நீக்குவதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் சற்று முன்னர் அறிவித்துள்ளது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தாக்கல் செய்யப்பட்ட நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரினால் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட காரணிகளை கருத்தில் கொண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றின் பதில் தலைவர் மொஹட் லாபர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களின் குழாமினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மினுவாங்கொட குருநாகல பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கந்த சந்தி பகுதியில் மோட்டார் சைக்கிள்களுடன் லொரியொன்று மோதியதில் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிறுவன் உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்களில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற பெண், அவரது மற்றொரு குழந்தை மற்றும் அவரது தாயார் ஆகியோர் அடங்குவார்கள். காயமடைந்தவர்கள் மினுவாங்கொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பகா பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் மினுவாங்கொடை வெதமுல்ல பகுதியைச் சேர்ந்தவர் ரஷான் நிம்காஷ் என்ற பாலர் பாடசாலை மாணவன் என தெரிய வந்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம், மாத்தளை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பல முறை மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் ஓவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 10 மில்லி லீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் 50 மில்லி லீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க கதிரவன் நேசுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.